நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விற்பனை பதிவு. இந்த விற்பனை பதிவில் பார்த்திங்கன்னா இந்த கீரி வடை அதோட குஞ்சுகள் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. இந்த குஞ்சுகளுடைய நிறங்கள் பார்த்திங்கன்னா செங்கீரி, பொன்றக்கீரி அந்த மாதிரி நிறங்களில் வருங்க வளர்ந்ததுக்கப்புறம். இந்த கீரி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதம் ஆச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைமாக குஞ்சு பொரிச்சிருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா க கம்பு தான் நம்ம உணவாக போடுறோம். இந்த விடையும் குஞ்சுகளும் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம யாருக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல. நம்ம லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நம்மக்கிட்ட இருக்கிற கோழிங்க எல்லாமே வீட்டில் வளர்க்குற கோழிங்க தாங்க. இப்போ வந்து ரெண்டு கோழி வந்து அடைக்கூட்டி வச்சுக்கிறோம். ஒன்று வந்து வயசான கோழிங்க, அதை எடுத்து விட்டோம். அது வந்து ஒரு நாலு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்ல ஹெவி சைஸாக இருக்கும். அந்த கோழி வந்து வெளியில் தீவனம் தண்ணி எடுக்கிறதுக்கு போயிடுச்சு. இந்த கோழியும் பார்த்திங்கன்னா இப்போ வெளியே எடுத்து விட்ருவாங்க. இதே மாதிரி நம்ம டெய்லி எடுத்து விட்டோன்னா ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ ஆகிட்டு வந்துடுங்க. கிளிமூக்கு குஞ்சுகள் எல்லாமே நம்ம போன வாரமே விற்பனை செஞ்சுட்டோங்க. இப்போ வந்து கோழி வந்து சேவல் கூட அணைஞ்சிட்ருக்குது. சீக்கிரமாகவே முட்டைக்கு வந்துடுங்க. பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து கோழி வந்து எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. பாருங்கள், நம்ம சின்ன இடத்துல பார்த்திங்கன்னா இவ்வளோ கோழிகள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மகிட்ட இருக்கிற கோழிகள் எல்லாமே நல்லா அடப்படுத்து குஞ்சுகள் பொரிக்கிற தன்மை கொண்டது. எதுவுமே பார்த்திங்கன்னா பாதியில் எந்திரிச்சு போகிறது, முட்டையை உடச்சி குடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கோழிக்கிட்ட வந்து பார்க்க முடியாதுங்க. அதே மாதிரி முட்டைகள் பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் வைக்காமல் நம்ம தாய் கோழியிலேயே வச்சு தான் நம்ம அடை கூட்டி நம்ம குஞ்சுகளை வந்து எடுத்து விற்பனை செஞ்சிட்ருக்குறோம். இப்போ வந்து நம்ம வீட்லேயே வளர்க்குற கோழிகளுக்கு வந்து என்ன உணவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கு வந்து நிறைய உணவுகள் வந்து கொடுக்குறோங்க. முதல்ல வந்து இப்போ இந்த பிறந்த குஞ்சுகள் ஒரு பிறந்து ஒரு பத்து நாளைக்குள்ளே இருக்கிற குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா கோழி தீவனம் வந்து கடையில் விற்கிதுங்க. கிலோ நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. அந்த கோழி தீவனம் வந்து கொஞ்சம் வாங்கி போடுவேங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் கம்பு போடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆனதுக்கப்புறம் வெளியில் கொஞ்சம் திறந்து விட்டோம்னா வெளியில் போய் கொஞ்சம் மேய்ச்சல் முறையில் போயிட்டு வந்துடும். பெரிய கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வளர்க்குறதுனால காய்கறி வேஸ்ட்டுகள் நம்ம போடுவோம். அதுபோக பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் பார்த்திங்கன்னா நம்ம துண்டு துண்டாக சின்ன துண்டுகளாக வெட்டி அதை வந்து கோழிகளுக்கு ஒரு நேரம் உணவாக கொடுப்போம். அதுபோக கருவாடு கொடுப்போம், பச்சை நிலக்கடலை கொடுப்போம். எல்லா வகையான கீரைகளும் சாப்பிடுங்க. வீட்டுக்காக மீன் வாங்கும்போது அதை வீட்டில் வச்சு கட் பண்ணி அந்த மீனோட கழிவுகளை வந்து கோழிக்கு போட்டோம்னா நம்ம கொஞ்சம் தீவன செலவை கம்மி பண்ணலாங்க. அதுபோக வெங்காயம் கொடுக்குறோம். இந்த மாதிரி பல வகையான உணவுகள் வந்து கலந்து கலந்து ஒவ்வொரு நேரத்துக்கு நம்ம கொடுக்கும்போது எல்லா வகையான சத்துக்களும் வந்து அந்த கோழிகளுக்கு வந்து சேர்ந்துருங்க. இது பார்த்திங்கன்னா குஞ்சோடு நிற்கிற ஒரு பெருவிடை கோழிங்க. இது வந்து நல்ல ஹெவி சைஸு, நல்ல உயரமான ஒரு சேவல் அளவுக்கு நல்ல உயரமான ஒரு விடைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்குது.